சக்தி தலங்களில் முக்கியமானதாக விளங்கும் சமயபுரம் அவ்வப்போது சர்ச்சைகளிலும் சிக்கிக் கொள்கிறது. வரும் ஏப்ரல் பதினாறாம் தேதி நடைபெறும் சமயபுரம் மாரியம்மன் கோவில் சித்திரை தேர் திருவிழாவிற்காக ஊரே விழா கோலம் கொண்டுள்ள நிலையில் சமயபுரம் பேரூராட்சிக்குட்பட்ட ஆறாவது வார்டில் வசிக்கும் மக்கள் நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் ஓட்டு போட போவதில்லை என ஊர் முழுக்க போஸ்டர் ஒட்டி அரசுக்கு எதிராக தங்கள் அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளனர். என்ன நடந்தது சமயபுரத்தில்? ஏன் மக்கள் அரசுக்கு எதிரான மனநிலையில் இருக்கிறார்கள் என தெரிந்து கொள்வதற்காக நேரடியாக நாம் களத்திற்கு சென்றோம். அப்போது மக்களிடம் விசாரித்த போது,
சாக்கடை வசதி இல்லை, மின் விளக்கு எரியல அப்படின்னாலும் நாங்கள் தான் போய் பஞ்சாயத்து ஆஃபீஸில் சொல்ல வேண்டியதாக இருக்குது. கவுன்சிலராக தலைவராக இதுவரை வந்து எங்கள்கிட்ட வந்து எதுவுமே கேட்கல, என்ன இந்த ஊருக்கு குறைகள் அப்படின்னு சொல்லி. நாங்கள் தான் பஞ்சாயத்து ஆஃபீஸ் தேடி போயிட்டுருக்கோம். நான் வந்தால் செய்கிறேன், நீ வந்தால் செய்கிறேங்கிறாங்க. ஆனால் இன்ன வரை யாரும் எங்களுக்கு வந்து எந்த ஒரு சலுகையும் செஞ்சு கொடுக்கல. இதுமேல் பட்டு வந்தாலும் நாங்களும் எந்த நாங்கள் ஓட்டு போடுறாப்புலையும் இல்லை, ஊருக்குள்ளேயே வந்து கேட்கவும் வேண்டாம் எங்களுக்கு. இப்படியே இருக்கட்டும். நாற்பது வருஷமாக இப்படி தான் இருந்துச்சுங்கிறாங்க, அதே மாதிரியே இருந்துட்டு போகுது. நாங்கள் எங்களால் முடிஞ்ச அளவு நாங்கள் குடிநீர் வசதி நாங்களாவே தேடிக்கிட்டோம். நாங்கள் யாருமே விரும்பலைங்க ஓட்டு போடுறதுக்கு. வர்றாங்கன்னா அவங்க வந்துட்டு அவங்க பாட்டுக்கு போக வேண்டியதான். நாங்கள் யாருக்கும் எந்த ஒரு இதுவும் கொடுக்குற மாதிரி இல்லை.
கடாய் நோண்டி தரேன்னு நோண்டலை, ஒன்று கூட பண்ணலை. ஓட்டு வாங்க வரையில நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன் அதை பிடுங்குறேன் இதை பிடுங்குறேங்கிறாங்க, ஒன்றையுமே பிடுங்கல. அவ்வளோதான். நாங்கள் என்ன பண்ணுவோம்? அப்போ நானும் வந்து நாற்பது வருஷம் ஆக போகுது, இப்படியே தான் இருக்குது இந்த ஊர். ம் என்ன விளக்கு போட்டு வச்சுக்கிட்டு இருந்தோம், இப்போ ரைட்டு போட்டு விட்டாங்க. அதான் இந்த மூளை மூளைக்கு போட்ட பைப்பு போட்டேங்கிறாங்க, ஒன்றும் கூட தண்ணி இல்லை. அதை தான் செஞ்சுருக்காங்க, வேறு ஒன்றும் செய்யலை. ம் எதுக்கு ஓட்டு போடணும்? எப்பவுமே நாங்கள் சம்பாரித்து தின்னுக்குறோம்.
திருச்சி மாவட்டத்தில் மொத்தமுள்ள பதினோரு பேரூராட்சிகளில் மிக முக்கியமான பேரூராட்சி சமயபுரம். கல்வி நிறுவனங்கள் தொடங்கி தொழில் நிறுவனங்கள் உள்ளிட்ட பல வகைகளில் பேரூராட்சிக்கு வருமானம் வருகிறது. ஆனால் எங்கள் அடிப்படை வசதிகளை நிறைவேற்றி தராமல் பேரூராட்சி நிர்வாகமும் நாங்கள் தேர்ந்தெடுத்த மக்கள் பிரதிநிதிகளும் தொடர்ந்து அலட்சியம் காட்டுகின்றனர். குறிப்பாக சமயபுரம் பேரூராட்சிக்குட்பட்ட கீழக்கள்ளுக்குடி பகுதியில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகிறோம். இப்பகுதியில் பொது கழிப்பிட வசதி, குடிநீர் வசதி, சாலை வசதி, சாக்கடை வசதி, மின்சார வசதி போன்ற எந்த அடிப்படை வசதியையும் பேரூராட்சி நிர்வாகம் இதுவரை நிறைவேற்றி தரவில்லை. இதுகுறித்து மக்கள் பிரதிநிதிகளிடம் மனு அளித்தும் நடையாய் நடந்தும் எந்த பிரயோஜனமும் இல்லை. நாங்கள் ஒன்றும் பேரூராட்சி அதிகார வரம்புக்கு மீறி எந்த ஒரு வசதியையும் கேட்கவில்லை. நாங்கள் கேட்பது அடிப்படை வசதி. அதை கூட நிறைவேற்றி தராத ஒரு அரசு இயந்திரம் இருந்தால் என்ன, இல்லாவிட்டால் என்ன?
எங்கள் மீது அக்கறை இல்லாத அரசியல்வாதிகளுக்கு நாங்கள் ஏன் வாக்களிக்க வேண்டும் என அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்புகின்றனர். எங்கள் கோரிக்கையை நிறைவேற்றி தராமல் காலம் தாழ்த்தும் பட்சத்தில் ரேஷன் கார்டு, வாக்காளர் அடையாள அட்டை, ஆதார் கார்டு போன்ற அரசு ஆவணங்களை திருச்சி மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைக்கவும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். எங்களுக்கு இந்த அரசும் வேண்டாம், அவர்கள் கொடுத்த அடையாளமும் வேண்டாம் என வேதனையோடு தெரிவித்துள்ளனர். இது குறித்து அப்பகுதி மக்கள் நம்மிடம் பேசும்போது, ஏற்கனவே பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிடும் அமைச்சர் கே என் நேருவின் மகன் அருண் நேருவுக்கும் பாஜக கூட்டணியில் போட்டியிடும் ஐஜேகே கட்சியின் தலைவர் பாரிவேந்தருக்கும் இடையில் கடுமையான போட்டி நிலவி வருகிறது. தேர்தல் களத்தில் யார் ஜெயிப்பது என மல்லுக்கட்டும் வேட்பாளர்களுக்கு பதிவாகும் ஒவ்வொரு ஓட்டும் முக்கியமானதாக கருதப்படும் சூழ்நிலையில் சமயபுரம் மக்களின் தேர்தல் புறக்கணிப்பு போஸ்டர் அரசியல் வட்டாரத்திலும் பொதுமக்களிடத்திலும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.